ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆடி 28ஆம் நாள் இது வெகு விமர்சையாக ஸ்ரீரங்கத்துல கொண்டாடப்படுறது. அதாவது இன்னைக்கு நம்பெருமாள் காவிரி தாய்க்கு சீர் கொடுத்து மரியாதை செய்யற நாள் இது. ஜேஷ்டாபிஷேகம் முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கு நம்பெருமாளுக்கு புறப்பாடு இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு தான் முதல் புறப்பாடு அவருக்கு. நம்பெருமாள் பெரிய கோவில்லேருந்து தங்க பல்லக்குல தென் திருக்காவிரி கரையில இருக்க அம்மா மண்டபத்துக்கு ஏழுவார். தான் கொண்டு வந்த சீரை கொடுத்து மரியாதை பண்ணுவார். அந்த சீரெல்லாம் கோவில் யானை மேல வச்சு எடுத்துட்டு போவாளாம். பட்டுப்புடவை, சூடி கலந்த மாலை, திருமாங்கல்யம், பொன், மஞ்சள், சந்தனம், பழங்கள், வெற்றிலை பாக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நம்பெருமாள் காவிரி தாய்க்கு மரியாதை செய்யற நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நடக்கும். காவிரிக்கும் திருப்பார்கடலுக்கும் பிறந்தவள் தான் பெரிய பிராட்டியார் என்கிற ரங்கநாயகி தாயார். அதனால்தான் பெருமாள் காவிரி தாயாருக்கு இன்னைக்கு மரியாதை பண்றாருங்க. காவிரி தாய் தன்னுடைய பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும், அதாவது ரங்கநாயகிக்கும் ரங்கனுக்கும் சீர் கொண்டு வரா. குடகுமலையிலேருந்து கிளம்பி வரா. வழியெல்லாம் சீரை சேர்த்து சேகரிச்சுக்கிறா. அதாவது வாழை, பலா, கமுகு, மூலிகைகள், தங்கம், மணி, அதாவது ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறாளாம். பண்ணிண்டு தன்னோட எடுத்துட்டு வரா. ஸ்ரீரங்கம் வரும்போது ரெண்டா பிரியறா. ரெண்டா பிரிஞ்சு பெருமாளோட திருப்பாதங்களை தொட்டு அப்படி ஓடிட்டு இருக்கா. ஸோ இங்க வந்து கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துல கொண்டு வந்து குவிக்கிறாளாம் தன்னுடைய பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சீராக. ஸோ இதுதான் இங்க வந்து விசேஷமாக இந்த நாள்ல கொண்டாடப்படுறது. ஸ்ரீமதி.